ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் வணக்கம் இது மலிதா மலிதா சார் வணக்கம் சார் வணக்கம்ங்க வணக்கம் நேற்று மாலை தொலைக்காட்சியில நீங்க கலந்து கொண்ட நிகழ்ச்சியில தெரிக்க விட்டீங்க அப்படின்னு மைதேன் பாபா சொல்லி அது நேற்று நெற்றிக்கன் விவாதத்துல பாலாசார் பேச்சு சூப்பர் திரும்பவும் அதே வார்த்தை பிரச்சனையில தான் போட்டிருக்காரு ரவி ரவி பதில் திணறியது சிறப்பு அப்படின்னு ரவி டைவர்ட் பண்ணாரு ரவி டைவர்ட் பண்ணாரு சொல்லாம சொல்லாமல விஷயத்தை அப்படி டைவர்ட் பண்ணாரு உதாரணமா நூறு பார்டர்ல இருந்து நூறு கிலோமீட்டருக்குள்ள நம்ம வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் கொண்டு வந்தோம்னா பிகாஸ் டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால இருக்கலாம் டிஃபென்ஸ் பண்றதா இருக்கலாம் அதுக்கு என்விரன்மெண்ட் கிளச்சி தேவையில்லைன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அது சட்டத்து மூலம் என்வரன்மெண்ட் டிஸ்ட்ரக்ஷன் ஆகுமே அத பத்தி யாராவது கவலைப்படுறாங்களா அப்படி கொண்டு வர ப்ராஜெக்ட் கடைசியில யாரும் கொடுக்க போறீங்க பிரைவேட் பீப்புளுக்கு கொடுக்க போறீங்க அதுல என்ன பிரயோஜனம் நாட்டுக்கு இருக்குங்கிறத பத்தியோ சுற்றுப்புற சூழலுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குங்கிறத பத்தியோ யோசிக்க வேண்டாமான்னு கேட்டா ரவி வந்து அப்படியெல்லாம் ப்ராஜெக்ட் கொண்டு வரதுனால தான் வேலை வாய்ப்பு திட்டத்தை குறைக்கிறோம் அப்படின்னு இது மாதிரி ஏதாவது டைவர்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஒட்டி தான் சார் அந்த நாட்டினுடைய நிலையான தன்மையை நிலைத்த தன்மையை சிறத்தன்மையை கெடுக்கிற விதமாக சீர்களை விதமாக எதிர்கட்சிகள் நடந்து கொள்கின்றன அப்படின்னு பேசுற விதமாக பேச அமித்ஷா பேசியதனுடையதான் பேசியிருக்கீங்க அங்க அவர் சொல்றது எதிர்கட்சிகளுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கையை விட பாஜகவினுடைய எண்ணிக்கை அதிகம் ஐந்து ஆண்டுகள் அதனால ஆட்சி நீடிக்கும் ஆனால் அதற்கு இடையில ஆட்சி போயிடும் அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு எதிர்கட்சிகள் முயற்சி செய்கின்றன அப்படி கலை ஆட்சியை கலைப்பதற்கும் முயற்சி செய்கின்றன அப்படின்னு சொல்றாரு அதுதான் இருக்கக்கூடாதுங்கிறதே அவங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்றாரு காங்கிரஸ் கட்சி மேல அந்த தாக்குதலையும் சொல்றாரு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சாரி இருபத்தி நாலு இந்த மூன்று தேர்தலிலையும் காங்கிரஸ் கட்சி வாங்கிய வாக்குகளை விட வாங்கி வென்ற இடங்களை விட பாஜக இந்த தேர்தலில் மட்டுமே அதிகமான இடங்களை பெற்றிருக்கிறது அப்படின்னு அவங்களுடைய சுப்ரீம் மசிய விளக்கமாக சொல்லி அதை எப்படி பாக்குறீங்க இப்ப இந்த மாதிரி பேசினாங்கன்னா காங்கிரஸ் நானூத்தி பதினோரு சீட்டு வாங்கும் போது இவங்க ரெண்டு சீட்டு வாங்கியிருந்தாங்க ராஜீவ்காந்தி பேரில் அப்ப இருநூறு மடங்கு அதிகமாக நாங்கள் பெற்றோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சொல்லுவாங்க ஓடம் ஒரு நாள் வண்டியில் ஏறும் வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும் அதுதான் இயற்கையுடைய சூழல் இப்ப இவங்க சொல்றது வந்து எங்க நாங்க எண்ணிக்கையில் அதிகமா இருக்கோம் அதனால நாங்க என்ன வேணாலும் செய்யலாம் நீங்க அதெல்லாம் பத்தி கேள்வி கேட்கல அந்த அந்த துணி இருக்குல்ல அதுதான் ரொம்ப ஆபத்தானது இப்ப இவர் வந்து நாட்டுடைய சிரத்தன்மையை வந்து எதிர்கட்சிகள் கொலைக்கிறாங்கன்னு சொல்லி பேசுறாரு இது இவ்வளவு பெரிய நம்பர்ல இருக்காங்களே இவங்க எதுக்கு அவங்க சிரத்தன்மையை குலைச்சிருவாங்கன்னு பயப்பட வேண்டிய தேவையே இல்லையே எங்களுக்கு இவ்வளவு நம்பர் இருக்கு இவ்வளவு நம்பர் இருக்கு இல்லை இன்னொன்னு ஒரு அரசுடைய சிரத்தன்மையை கொலைப்பதற்கும் நாட்டுடைய சிரத்தன்மையை கொலைக்கிறதுக்கும் ரொம்ப பெரிய வேறுபாடு இருக்கு ரெண்டும் ஒண்ணு கிடையாது வாஜ்பாய் அரசு வந்து பதினஞ்சு நாள்ல கவுந்தது ஜனதா பார்ட்டி நைன்டீன் செவன்டி ஒன் டு செவன்டி நைன் ஆளும்போது ஏகப்பட்ட கோளாறு அதுக்கப்புறம் அவங்க கவுந்தாங்க எத்தனை ஆட்சிகள் அது மாதிரி மாறுச்சு நாட்டுடைய சிறத்தன்மை பாதிக்கப்படல ஆனால் நாட்டுடைய சிறத்தன்மை வந்து இவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி சில அரசியல்வாதிகளை மட்டும் பொறுத்து அமையல இந்த நாட்டுடைய அரசியல் சட்டம் ரொம்ப உறுதியா இருக்கு ஒரு அரசு ஒரு அரசு கவிழ்ந்தது என்றால் அடுத்து குடியரசு தலைவர் என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது அத குடியரசு தலைவர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்த நாடு வந்து சில அரசியல்வாதிகளால் மட்டும் நிர்வகிக்கப்படவில்லை அதுக்கு ரொம்ப பெரிய கட்டுமானம் இருக்கு மிஸ்ஸஸ் இந்திரா காந்தி வந்து கொலை செய்யப்பட்டார் அந்த நேரத்தில் வந்து இது இவங்க இது பண்ணவங்க கொந்தளிச்ச மக்கள் வந்து இவங்க நாங்கள் வெஸ்ட் பெங்காலில் அடிஷனல் கலெக்டர் இருந்தபோது இதை சீக்கியர்கள் இருந்த இடத்துக்கு போய் அவங்க வந்து சூறையாட பார்த்தாங்க இந்த இந்த மாதிரி சூறையாடுறது வந்து என்னன்னா அந்த ஆன்டி சோஷியல்ஸ் வந்து ஒரு சூழலை பயன்படுத்திக்கிட்டு தாங்கள் பலனடைவதற்காக வழக்கமாக செய்கிற காரியம் அப்போ எங்ககிட்ட வந்து ஒரு ஒரே ஒரு கம்பெனின்னு சொல்லுவோம் ஒரு இப்போ இருபது பேர் கொண்ட படை மட்டும் ஆயுத காவல் படை மட்டும் எங்கிட்ட இருந்தது அப்போ நான் நேரம் வந்து இதை பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டத்தை வா எடுத்து முன்னாடி ஒரு மூவாயிரம் பேர் கொண்ட கூட்டம் ரெடியாக இருக்கு லூட் பண்ணுறதுக்குன்னு நாங்கள் இருபது பேர் கொண்ட காவல் இருக்கு சோயன் முகர்ஜின்னு என்னுடைய அடிஷனல் எஸ் ரொம்ப திறமையான ஒரு காவல் அதிகாரி அவர் என் கூட இருந்தார் அப்போ நான் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டத்தை எடுத்து நான் வந்து சொன்னேன் யாராவது சீக்கியர்கள் மேல் கை வைக்க வேண்டும் என்று ஒரு அடி எடுத்து வைத்தால் சுட்டு தள்ளுங்கள் கொஞ்சம் கூட தயக்க வேண்டாம் சுட்டு தள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி பப்ளிக் அட்ரஸ் ஆஃப் பண்ணிட்டேன் காவல்தாடு போனா அவர் ரொம்ப சந்தோஷம் விடமாட்டோம் சார் குருவியை சுடுற மாதிரி சுட்டுறோம் சார் ரொம்ப உற்சாகமா சொன்னார் அது அடுத்து என்ன நடக்கும் மூவாயிரம் பேர் இருக்காங்க இருபது பேர் இருக்கீங்க அடுத்து அவங்க உங்களை லிஞ்ச் பண்றதுக்கு எவ்வளவு ஆகும் நான் சொன்னதில் அவங்களுக்கு பயம் இருக்கு நம்ம வயர்லெஸ்ல வந்து அடிஷன்ல வந்து ஃபோர்ஸ் அதிகமாக கேட்டிருக்காரு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எங்கே நூறு நூற்றம்பது படை வீரர்கள் வந்துருவாங்க அவ்வளவு பெரிய ஆளை பார்த்ததுக்கப்புறம் யாரும் வயர்லஸ் ஈடுபட மாட்டாங்க அது வரைக்கும் அந்த பயத்தை காட்டிக்கிட்டே இருங்க ஆனால் நீங்க செய்து ஒரு துப்பாக்கி கொண்டு கூட பயன்படுத்திடாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களும் அதை கேட்டுக்கிட்டாங்க கொஞ்சம் நேரத்தில் வந்துச்சு இப்போ இந்த கட்டுமானம் இருக்கு பாருங்க இது வந்து இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி சொல்லி நடக்கிறது இல்லை ஒரு அடிஷனல் கலெக்டர் சொல்ல முடியும் ஒரு அடிஷனல் எஸ்பி சொல்ல முடியும் அதுதான் இந்த நாட்டு நிர்வாகத்துடைய கட்டுக்கோப்பு ஏதோ ஒரு அரசியல் கட்சி சிரம் இல்லாமல் போய்விட்டது அவர்களுடைய ஆட்சி சிரம் இல்லாமல் போய்விட்டதுனால நாட்டுடைய சிரத்தன்மை பாதிக்காது இவங்க குழப்புறாங்க பிஜேபி தான் நாடு அப்படின்னு சொல்லி சொல்ல பார்க்கறாங்க அங்கதான் பிரச்சனையே இருக்கு சார் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு உரிமை இருக்கு எஸ்பிக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறது எல்லாம் ரைட்டு தான் சார் அப்போ சிஎம் என்ன செய்யணும் அப்படி இருந்தாருன்னா அப்படிப்பட்ட தான் தூத்துக்குடியில் நடக்கும் அப்படிப்பட்ட ஒரு சொன்னாரு ஒரு கலெக்டர் சார் நான் என்ன சார் செய்வேன் இந்த பக்கம் முன்னூறு பேர் இருக்காங்க அந்த பக்கம் முன்னூறு பேர் இருக்காங்க ஆயுதத்தோடு இருக்காங்க எந்த நேரத்திலயும் பெரிய போராட்டம் வெடிக்கலான்னு போது ஜோதிபாசு வந்து சொல்றாரு ரெண்டு பக்கமே முன்னூறு முன்னூறு பேர் இருந்தாருன்னா அங்க அடிதடியே நடக்காது அது உங்களுக்கு தெரியலையா ரொம்ப அமைதியா இதுதான் ஒரு சிஎம் உடைய நுண்ம நுழைவலங்கிறது இதுதான் ரொம்ப அமைதியா வந்து சொன்னாரு எதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க அவங்க ஒருத்தர் ஒருத்தர் எடுக்க மாட்டாங்க அந்த பக்கம் இந்த பக்கம் முப்பதுன்னு இருக்கும்போதான் உங்களுடைய உடனடியா உங்களுடைய தலையீடு வந்து தேவையா இருக்கு அதனால அந்த இடத்துல நீங்க அச்சம் கூட தேவையில்லைனாரு இப்ப சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க அந்நேரம் சிஎம் வந்து டிவி பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டு வாருன்னா என்ன பண்றது உங்க தா த உங்க தாழையில் உள்ள தங்கத்தை வந்து பிடுங்கி எடுத்து கொண்டு போய் மத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு ஒரு பிரதம மந்திரி பேசுனா என்ன பண்றது ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் அதிகமாக பிள்ளை பெறுவவர்களுக்கும் இவங்க ரூபாயை கொடுக்கும்னு பேசுறாங்க தேர்தல் அறிக்கையில அப்படின்னு ஒரு பிரதம மந்திரி பேசுனா என்ன பண்றது அந்த பிரதமந்திரலாம் பேசுனா என்ன பண்ணது சொல்லி பார்த்தோம் இது ராகுல் காந்திய பத்தி ஒருத்தர் சொல்றாரு அவங்களுடைய எம்பி ஒருத்தர் சொல்றாரு தஞ்சாதி தெரியாதவர் மத்த ஜாதி பெரிய கணக்கெடுப்பு நடத்த இதை விட கேவலமா கீழ்த்தரமா அரசியல் நடத்த முடியாது அப்படின்னு நம்ம பயந்துகிட்டு இருந்தோம்னா அதை விட கேவலமா கீழ்த்தரமா பிரதம மந்திரியுடைய ட்விட்டர் இருக்கு அவர் சொல்றாரு ரொம்ப அழகா பதில் சொல்லியிருக்காரு எல்லாரும் இதை பயந்துக்கோங்க அப்படின்னு சொல்ற ஒரு பிரதம மந்திரி நம்ம கிடைச்சிருக்காரு இவங்களுடைய சிறத்தன்மை பாதிப்பதன் மூலம் இந்தியாவின் சிறத்தன்மை அதிகரிக்கும் அதுதான் உண்மை இல்லை அவங்க பேசுறதுக்கு பின்னால் இருக்கு என்ன பொருள்னு புரியாம பேசுறாங்களா இல்ல தெரிஞ்சே தான் இழிவுபடுத்தும் நோக்கத்தோட தான் பேசுறாங்க தெரிஞ்சேதான் அதாவது கொள்கை ரீதியாக பதில் சொல்ல முடியவில்லை என்றால் தனி தாக்குதல்களை தொடங்குங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக உள்ள ஒரு யுக்தி அந்த யுக்தியை தான் அவங்க பயன்படுத்துறாங்க பிறகு சார் இன்னைக்கு ஆகஸ்ட் ஆறு ஹிரோஷிமா நாள் அதுவும் ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்டாக எல்லாரையும் ஒருத்துற ஒரு பிரச்சனையாக இருக்குது போர் முடி இரண்டாம் உலக போர் முடிவடையக்கூடிய ஒரு நிலையில சோதித்து பார்க்கும் விதமாகன்னு வரலாற்றுல பலர் சொல்றாங்க ஒரு அணுகுண்டுவை போட்டு பார்த்துருக்குறாங்க அமெரிக்கா ஜப்பான் மேல அப்படின்னு அந்த செய்தியை பலர் சொல்றாங்க அந்த ஹிரோஷிமா டே ஆகஸ்ட் ஆறுல அவங்க போட்ட ஹிரோஷிமால போட்ட நாள் இன்றைக்கு அதை அதிலிருந்து அவங்க மீண்டும் இரவுசியமாக பிரமாதமாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்ங்கிறது வேற கதை பட்டு அணு ஆயுதங்களுக்கு எதிராக இன்னும் உலகங்களில் உலகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு போர்களுக்கு எதிராக மக்கள் வந்து பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்வாக இதை பார்க்க வேண்டியது இல்லையா பார்க்குறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது சார் இல்லை பார்க்கல பார்க்கல அது உண்மை அதாவது ஹிரோஷிமா மேல அணுகுண்டு போட்ட போது அதுக்கு அவங்க வச்சிருந்த கோட்வேர்டு வந்து பிக் பாய் நினைக்கிறேன் சரியா ஒன்னு பிக் பாய் பாய் லிட்டில் பாய் பாயை போட்டு ஜப்பான் சரண்டர் எடுத்த ஒரு வழி இல்லை கொத்து கொத்தாக மக்கள் சாக முடியும் அப்படிப்பட்ட ஒரு ஆயுதம் இருக்கணும்னு அதுக்கு எதிரான ஆயுதம் இவங்கிட்ட இல்லைங்கிறதுனால ஜப்பான் வந்து உடனடியே சரண்டர் ஆவங்க உறுதியானதுக்கு அப்புறம் பிக் பாயை வந்து நாகசாக போட்டாங்கல்ல நாகசாக போட்டாங்க அது தேவையில்லாத கொடுமை ஆனா அதை பண்ணாங்க அப்ப அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா அது வரம்பில்லாத அதிகாரம் யார் கையில இருந்தாலும் இந்த கொடுமைகள் நடக்கும் அன்னைக்கு வரம்பில்லாத அதிகாரம் இருக்கு அதுக்கப்புறம் அந்த சயின்டிஸ்ட் வந்து இந்த கேரக்டர் இல்லைன்னா அது சயின்டிஸ்டா இருந்தாலும் சரி பாலிட்டிஷியன பியூரோக்ராட்டா இருந்தாலும் சரி கேரக்டர் இல்லைன்னா அவங்க கொடுமைகள் புரிவார்கள் இந்த சயின்டிஸ்ட் எதுக்காக வேண்டிய நாகசாயில போட்டாங்க இல்லை லிட்டில் பாயை போட்டோம் பிக் பாய் போட்ட இம்பாக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோமா இந்த இம்பாக்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் சாகணுமா ஆனால் செஞ்சாங்க இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறம் ஜப்பான் ஒரு நாட்டை தவிர வேற எந்த நாடு இன்னைக்கு அணு ஆயுத பேரிழிவு பற்றி ரொம்ப இதோட அக்கறையோடு இருக்காங்க ஏன்னா அவங்க பட்டாங்க அந்த புயர்த்தினால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்தியா பண்ணிச்சு இப்போ உடனடியாக பாகிஸ்தான் பண்ணிச்சு இது மாதிரி எல்லாரும் தொடர்ந்து அணுகுண்டு வந்து தயாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க பட் எவ்ரி திங் இஸ் ஃபேர் இன் வார் அப்படின்னு சொல்றாங்கல்ல அதுல அந்த அந்த கேட்டகரியில இதுவும் உண்டா இல்ல அந்த மாதிரி அந்த மாதிரி பல எல்லாம் தூக்கி குப்பையில போடணுங்கிற நிலைமை எப்போ வரும் ஏன்னா அது வந்து தொன்று தொட்டு வழக்கமாக அப்படி ஜெனரேஷன் ஜெனரேஷனா தாண்டி தாண்டி வருது ஆமா அந்த பழமொழி வந்து காதலையும் யுத்தத்தோட ஒப்பிட்டு பார்த்தது ஆல் இஸ் ஃபேர் இன் வார் அண்ட் லவ் அப்படின்னாங்க அப்போ இவங்க காதலுக்கு கொடுத்த மரியாதை என்னங்கிறது அந்த பழமொழியிலேயே தெரிஞ்சா அந்த பழமொழியை உடனடியா நம்ம வந்து தூக்கி எறியணும் அதுக்கப்புறம் சார் இன்னொரு இன்டர்நேஷனல் ஈவெண்ட் தான் ஷேக் ஹசீனா வங்கதேச பிரதமர் அரசியலில் அரசியலுக்கே முழுக்கு போட்டு பங்களாதேஷை விட்டு வங்கதேசத்தை விட்டு வெளியேறி இந்தியாவில் வந்து இந்த நிமிடத்தில் இருக்கிறாரு இப்போ லண்டன் இங்கேருந்து போவாருங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்டே இருந்தது மக்களுடைய கோபமும் கோபம் தொடர்ந்த போராட்டங்களும் ஒரு அரசை இந்த நிலைமைக்கு கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறத இலங்கையில் பார்த்தோம் அதுக்கப்புறம் இப்போ வங்கதேசத்துலையும் பார்க்குறோம் ஆனால் தான் அந்த கோபம் சேனலைஸ் ஆயிருக்குதா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது இப்போதைக்கு இது ராணுவம் கையில் எடுத்திருக்குது அதிகாரத்தை ஆனால் ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட் வில் பி இன் பிளேஸ் அப்படின்னு சொல்றாங்க இடைக்கால அரசு ஒன்று அங்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க மொஹமட் யுனூஸ் அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் எக்ஸ்பர்ட் மொஹமட் யுனூஸ் வில்கே வில் பி த சீஃப் ஆலோசகர் அப்படின்னும் சொல்றாங்க எப்படி பார்க்குறீங்க சார் அந்த நிகழ்வுகளை விடுதலை போராட்ட வீரர்கள் கொடுமையாளர்களாக காட்சி தர முடியும் சில நேரங்கள்ல அது மாதிரி நடந்திருக்கு உலகத்துல பல நாடுகளுடைய வரலாறு பார்த்தோம்னா அது மாதிரி நம்ம வந்து பார்த்துருக்கோம் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வந்து வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டார் நைன்டீன் செவன்டி ஒன்ல வந்து அந்த யுத்தம் நடந்தபோது முக்தி பாகினி அப்படின்னு சொல்லி வங்கதேசத்து மக்கள் வந்து கிளர்ந்து இருந்தார்கள் அவங்களுக்கு வந்து அந்நேரம் வந்து போர்பயிற்சி அளித்தது இந்தியா தான் என்று சொல்லப்பட்டது இந்தியா தன்னுடைய இன்ட்ரெஸ்டுக்காக என்லைட்டண்ட் சாரி சார் என் என்லைட்டண்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ன்னு சொல்லுவாங்க இன்டர்நேஷ்னல் டிப்ளமசியில அதனால அவங்க வந்து அந்த போராட்டத்தை ஆதரிச்சாங்க நாடு விடுதலை அடைந்தது இப்போ அந்த நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த நாட்டுக்குன்னு ஒரு இராணுவம் இருந்துச்சு எந்த இராணுவம் இருந்துச்சு பாகிஸ்தானுடைய இராணுவமாக இருந்தது அந்த வங்கதேச வங்காள வங்காளிகள் யூனிட்டி எல்லாமே வந்து இங்க வந்து வங்கதேச ராணுவமும் ஆயிடுச்சு அப்ப பாகிஸ்தான் இராணுவத்துடைய மென்டாலிட்டி எப்படி இருந்தது அது இந்த கிளர்ச்சிக்கு தான் இருந்தது அதனால துவக்கத்திலிருந்தே அங்க என்ன ஆச்சுன்னா மக்களாட்சி நடக்குது ஆனா மக்களாட்சி கீழே உள்ள இராணுவங்கிறது வந்து மக்களாட்சிக்கு ஆதரவான ஒன்றாக இல்லை அது எப்படி ஆச்சுன்னா அஞ்சு கர்னல் சேர்ந்துதான் முஜிபர் ரஹ்மான் வந்து கொலை பண்ணாங்க குடும்பத்தோட கொலை பண்ணாங்க அன்னைக்கு அந்த நேரத்துல வந்து ஹசீனாவும் அவங்களுடைய சிஸ்டரும் வந்து வெளிநாட்டுல இருந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சாங்க ஏன்னா இவங்களையும் சேர்த்துதான் கொண்டிருப்பாங்க எப்படி எல்டிடி பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரன் வந்து மனநிலை பிறழ்ந்த ஒரு குழந்தை அந்த குழந்தைய முதல் கொண்டு கொல்லணும்னு ஏன் டிசைட் பண்ணாங்க அவனையும் முன்னிறுத்தினா ஒரு ஹீரோ ஆயிரும் மறுபடியும் பிரச்சனை வந்துரும்னு பயந்து அந்த கொலைகள் வந்து ரொம்ப கொடூரமாக நிகழ்த்தப்படும் அதே மாதிரிதான் இங்க வந்து நடத்துனாங்க பங்களாதேஷ்ல வந்து இவங்க வெளிநாட்டில் இருந்ததுனால இவங்களால் தப்பிக்க முடிஞ்சது அதுக்கப்புறம் இங்கே வந்து பிரதம மந்திரி ஆனாங்க ஏற்கனவே பதினஞ்சு வருஷம் பிரதம மந்திரி பிரச்சனை என்ன வந்ததுன்னா நமக்கு இந்த டைகாட்டோமியை புரிஞ்சுக்கணும் அதாவது பங்களாதேஷ் விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் இருந்தாங்கன்னா அந்த குழுமத்துக்கு எதிராகத்தான் இவங்க கேர்னல் இறந்தாரு அந்த கேர்னலுடைய இவங்க மனைவி தான் அதுக்கப்புறம் வந்து இதான் பிரசிடென்ட் ஆனாங்க இப்போ கூட அவங்க வீட்டு காவல் வச்சிருக்க வச்சிருக்கப்பட்டாங்க இப்ப அவங்களை விடுவிச்சிருக்காங்க வச்சிருக்காங்க இப்ப ஹசீனாவுக்கும் அவங்களுக்கும் எதிராக அது வெறும் எதிர்கட்சிகளாக இல்லை எதிரி கட்சிகளாக இருந்தாங்க அவங்களுடைய ஆட்டிடியூடே வந்து கம்ப்ளீட்டா வந்து இவங்களுக்கு எகென்ஸ்டா இருந்தது விடுதலை வீரர்கள்னு அவங்க பார்க்கல இந்த டைகாட்டமே நம்ம புரிஞ்சுக்கணும் அதனால விடுதலை வீரர்களுடைய குடும்பங்களுக்கு வந்து முப்பது பர்சென்ட் இது வந்து வேலைவாய்ப்புல வந்து ரிசர்வேஷன் சொல்லி வச்ச உடனே மக்களை தூண்டுறது அவங்களுக்கு எளிதா இருந்தது மக்கள் வந்து அதனால தூண்டப்பட்டார்கள் அடுத்து வந்து அத ஃபைவ் வந்து உச்ச நீதிமன்றம் குறைச்சதே வந்து ஒரு இன்ட்ர இது ஒரு காம்ப்ரமைஸ் பார்மலா இன் கன்சல்டேஷன் வித் ஷேக் ஹசினாதான் உச்சநீதிமன்றம் அதை குறைச்சாங்க டவுஸ் கிரைசிஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனா அதுக்கப்புறம் வந்து கிரைசிஸ் வந்து முடியல தொடர்ந்து வந்து போராட்டங்கள் நடந்தது ஹசீனாவுடைய கட்சி ஆட்களும் இவங்க காவல்துறையும் சேர்ந்து அந்த கிளர்ச்சிக்காரர்கள் மேலே வந்து தாக்குதல் நடத்தினாங்க சொன்னாங்க கிளச்சிக்கார்கள் இவங்க மேலேயும் தாக்குதல் நடத்தினாங்க நூறு பேருக்கு மேலே சேர்த்து போயிட்டாங்க காவல்துறை ஆட்களையும் சேர்த்து நூறு பேருக்கு மேலே சேர்த்து போயிட்டாங்க இதில் எல்லாத்துலேயுமே நான் நினைக்கிறேன் திட்டமிட்டு நடத்தப்பட்ட போராட்டங்கள் இருந்தது அந்த போராட்டக்காரர்களுடைய உணர்வுகளை தூண்டி நாட்டில் வந்து ஒரு குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் இவங்களுடைய ஆட்சியை வந்து இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிறது இருந்ததுன்னு நினைக்கிறேன் ஐம்பத்தி எழுபத்தி ஒன்னுல நடந்த இறுத்தத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு ராணுவத்துடைய கேரக்டர் மாறி இருக்குமா இல்லை அந்த ராணுவத்துல இன்னும் சில பேர் வந்து அப்படி இருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது அல்லது ரெண்டு விதமான மனப்பான்மை உள்ளவங்களும் அந்த ராணுவத்தில் இருக்கலாம் இந்த எல்லா காரணங்களும் ஷேக் ஹசீனா ஃபவுண்டேட் இம்பாசிபிள் டு பி தேர் எனிமோர் இதுல முக்கியமான விஷயம் என்ன அவங்கள பாதுகாப்பா அனுப்பி வச்சது ராணுவம் தான் அப்ப இவங்க போறதுல ராணுவத்துக்கு வந்து ஆர்வம் இருந்தா இருந்ததா இந்த மாதிரியான பல வினாக்கள் அங்க வந்து இருக்கு இவங்களுக்கு ஷேக் ஹசீனாவுக்கு வந்து இந்தியாவில் நான் நினைக்கிறேன் இந்தியா அவங்களுக்கு டைரெக்டா தஞ்சம் கொடுக்க மாட்டாங்க ஏன்னா பங்களாதேஷ் பக்கத்து நாடு ஒரு பத்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் கவர்மெண்ட்ல இருந்தபோது எனக்கு நினைவு இருக்கு த செகண்ட் லார்ஜஸ்ட் காமர்ஸ் பிட்வீன் இந்தியா அண்ட் அனதர் கண்ட்ரிங்கிறது பங்களாதேஷ் ஃபர்ஸ்ட் வந்து யூஎஸ் அந்நாரம் ரெண்டாவது வந்து பங்களாதேஷ் அப்படி இருந்தது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு சீனா ரொம்ப வேகமா வந்துருச்சு ஒரு நிலவு மாறி இருக்கலாம் ஆனா பங்களாதேஷ் இஸ் அவர் அவர் பிசினஸ் பார்ட்னர் வெரி ரிலையபிள் பிஸ்னஸ் பார்ட்னர் அதை தவிர அவங்க வந்து நம்முடைய நெய்பரிங் கண்ட்ரி அப்போ எந்த அரசு வந்தாலும் அந்த அரசை ஒரே அடியாக விரோதிச்சிக்க கூடாது அப்படிங்கிறது தான் அயல்நாட்டு கொள்கையாக இருக்கும் அதனால வந்து நே நேரடியாக வந்து அவங்களுக்கு வந்து இவங்க தஞ்சை கொடுக்க மாட்டாங்க இப்போ வந்து ஒரு இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி இங்கே தங்க வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு நாட்டுக்கு அவங்க போகிறதுக்கு எல்லா விதமான உதவிகளும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்தியா செய்யும் சொல்லி நினைக்கிறேன் பங்களாதேஷ் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு ஏன்னா இவங்க வந்து ஹசீனா பல நல்ல காரியங்கள் செஞ்சாங்க ட்ரேட் லிபலைசேஷன் பண்ணாங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பங்களாதேஷுக்குள்ள வந்தது அதனால் வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் நடந்தது இது மாதிரி நிறையா நடந்தது ஆனால் ஆட்சியில் எல்லா ஆட்சியிலும் இருக்கிற நிறைகள் குறைகள் ரெண்டுமே இருந்தது குறைகள் மக்களுக்கு பெருசாக தெரிஞ்ச போது அதை உடனடியாக இவங்களால் வந்து ஈக்குவலைஸ் பண்ண முடியாத போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை எல்லோரும் பயன்படுத்தி கொண்டதன் காரணமாக அங்கே பெரும் புரட்சி வடித்தது அதனால இவங்க நாட்டை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு நாட்டின் வளர்ச்சிக்காக சில விஷயங்களை லிபரல் நடவடிக்கைகளை எடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல சார் அது அந்த மாதிரி நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியவர்கள் இன்டர்நேஷனல் லெவல்ல அந்த மாதிரி ஒரு புரிதலும் உள்நாட்டில் வந்து ஆட்டோக்ராட்டிக்காக எதேச்சதிகாரி மாதிரியான ஒரு இமேஜும் இருந்ததுன்னா அவங்க அரசியல் எதார்த்தம் உள்நாட்டு அரசியல் உண்மை நிலையிலிருந்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டவர்களாயிருக்காங்கல்ல அதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு காரணமா ஆமா ஷேக் ஹசீனா அப்படித்தான் ஆயிட்டாங்க சந்திரபாபு நாயுடு வந்து அந்த அவற்றை வேலை பார்த்த ஐஏஎஸ் அதிகாரிகள் சொன்னாங்க அவருக்கு மூணாவது டேர்ம் கிடைச்சிருந்ததுன்னா அந்நியாரம் சந்திரபாபு நாயுடுக்கு தேர்ட் டேர்ம் கிடைச்சிருந்ததுன்னா ஆந்திராவே பெரிப்பட்டு இருக்காது ஏன்னா அதிலாபாதுல வந்து அரசுடைய ஆட்சியில இல்ல அது நக்சலிஸ்டுடைய ஆட்சியில இருந்தது இந்த அதிலாபாது அளவுக்கு நிலைமை கட்டுமீறி போயிடுச்சு ஏன்னா சந்திரபாபுடைய எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் இருந்து அவர் வந்து இருந்து ஆரம்பிச்சார் ஹைதராபாத் ஒரு இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்ட் கேபிட்டலாக கொண்டு வந்தார் கிளிங்டன் வந்திருந்த போது அவருக்கு வந்து ஒரு ஒரு சாம்பிள் கொடுத்தாங்க ட்ரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணுங்கன்னாங்க அவர் டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணி இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு அவருடைய டிரைவிங் லைசன்ஸ் வந்துருச்சு உனக்கு சொன்னார் எங்கள் நாட்டில் கூட இவ்வளவு விரைவாக நடக்காதுன்னு சொல்லி கேட்டார் அந்த அளவுக்கு டெக்னாலஜிகளை மேலே கொண்டு போகும்போது அவர் என்ன நினைச்சார்னா அடுத்தது இதை கிராமப்புறங்களுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி திட்டம் போட்டார் ஆனா அந்த திட்டத்துக்கு கை கொடுக்கறதுக்கு முன்னாடி கிராமப்புறங்கள் இருந்து அதிருப்தி எல்லாம் சேர்ந்து அவரை வந்து தோக்கடிச்சிருச்சு அந்நேரம் வந்து சொன்னாங்க அவருடைய கூட ஐஎஸ் அதிகாரி சொன்னாங்க அவர் இப்ப யார் பேச்சையும் கேட்கவே மாட்டேங்கிறாரு நான் வந்து சரியான பாதையை தான் தேர்ந்தெடுக்கிறேன் எனக்கு இது தெரியும் இப்ப இவங்க இந்த டயத்தை வேஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொறுமையின்மை அவர்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அது அவரை வீழ்த்திருச்சு அந்த நேரத்துல அதே மாதிரி இந்த ஹசீனா வந்து மக்களிடம் இருந்து அநியப்படுத்தப்பட்டு விட்டார்ங்கிறது உண்மை அது ஒரு முக்கியமான காரணம் இப்படிப்பட்ட ஒரு புரட்சி நடந்தது ஒரு அப்பாவியான இளைஞர் வந்து அப்பாவித்தனமாக ஒரு கேள்வி கேட்கிறாரு சார் கேப்டன் ஜிஎஸ் குமார் இன்னர்ஸன் கொஸ்டின் அசீனாவுக்கு சிஏஏ படி இந்தியன் சிட்டிசன்ஷிப் உண்டா அப்படின்னு கேக்குறாரு இல்ல முஸ்லிம்களுக்கு கிடையாதுங்க சாரி கிடையாது இதற்கு முன்னால தஸ்லீமா நசரீனும் அதே மாதிரி இங்க வரும்போது இங்க இங்க இடம் கொடுக்கறதுல சிக்கல் இருந்தது அதே மாதிரி இப்போ உண்டான அங்க அங்க எதார்த்த சூழல்ங்கிறது மத ரீதியான அமைப்புகளினுடைய வந்து அதிகமா இருக்குதாங்கிற கேள்வியையும் சேர்த்து எழுப்புது இந்த ட்ரபிளுக்கு பின்னாடி ஆமா ஏன்னா முஜிபுர் ரஹ்மான் வந்து செக்யூலர் பண்ண முதல்ல அடுத்து வந்த கவர்மெண்ட் வந்து அதை வந்து மதச்சார்பு உள்ள நாடுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க அந்த போராட்டமும் அங்க ஃபண்டமெண்டலிஸ்ட் வந்து அங்க வந்து ஆக்டிவா இருக்காங்க ரொம்ப நாளாக ஸோ இதுக்கு பின்னால் இருந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கான ஃபோர்ஸஸும் கூடும் இந்த மாதிரி அவங்க மட்டும் இல்லை அவங்க மட்டும் இல்லை ரெண்டு மூணு ஃபோர்ஸ் இருக்குது அது எல்லாரும் சேர்ந்துட்டாங்க சரியான தருணம் கிடைத்ததுன்னு சொல்லி நினச்சாங்கன்னா சேர்ந்துடுவாங்க இந்த தரம் சேர்ந்துட்டாங்க சேர்ந்து ஹசீனா வெளியேறுவதுக்கு காரணமாக வந்துருச்சு அதற்கு பிறகு ஏற்கனவே நம்ம பேசின சப்ஜெக்ட்ல சிறத்தன்மையை எதிர்கட்சிகள் செய்து வைக்கிறார்கள் பேசின சப்ஜெக்ட்ல சேர்ந்து இன்னொரு விஷயம் சார் ஹோம் மினிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி இந்த அஞ்சு வருஷத்துல இவங்க ஆட்சியை எங்க ஆட்சியை ஒண்ணும் செய்ய முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி அடுத்த தேர்தலையும் நாங்க தான் வெற்றி பெறுவோம் மோடி நான்காவது முறை பிரதமராக இருப்பார் அப்படின்னு பேசியிருக்கிறார் அந்த பேச்சுல அதை எப்படி பாக்குறீங்க ஃபைசாபாதில் தோற்றீர்கள் இந்தியா முழுமைக்கும் நீங்கள் தோற்க முடியும் நீங்கள் இப்படியே இருந்தால் இந்த ஆயிரத்தில ஒரு படம் வந்துச்சு இவர் மனோகர் வந்து சர்வாதிகாரி அவர் வந்து கைது செய்யப்பட்ட வந்து நிலைத்து விட்ட என் அதிகாரத்தை அசைத்து விட முடியாது கேட்பாரு உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பு அதிகாரமா என்றென்றும் நிலைத்து நீடிப்பதற்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு அதுதான் நினைவுக்கு வருது ராகுல் காந்தி ஜெய்சங்கரை பார்த்து

எக்ஸ்டர்னல் அஃபேஸில் வந்து நமக்கு வந்து ஒரு கிரைசிஸ் வந்திருக்குன்னு சொல்லி கூப்பிடணும் அதுக்கு கூப்பிட்டா கூப்பிடுறாங்களா இல்லையான்லாம் காத்துக்கிட்டு இருக்காம இவரே போய் அவர்கிட்ட போய் பேசினார் அப்படிங்கிறது இவருடைய மெச்சூரிட்டியை காமியும் எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்கே செல்வம் தகைத்து அப்படிங்கிற மாதிரி இந்த ஆட்டிடியூடில் புரிந்த இந்த இந்த மாதிரி ஒரு புரிதலோட இந்த பிரச்சனையை அணுகிறவங்க ரொம்ப குறைவானவங்களா இருக்கிறாங்க மற்றபடி அவர் வந்து செய்திகளில் இடம்பெறுவதற்காக அல்லது நானும் அதுல ஏதோ கான்ட்ரிபியூட் பண்ணேன்னு சொல்வதற்காக அவர் போய் அரசு செய்யக்கூடிய விஷயங்கள்ல அவர் போய் தலை தலையை கொடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி என்ன என்ன மாதிரி பதில் சொல்லுவீங்க பரிதாபத்திற்குரியவர்கள் பரிதாபத்திற்குரியவர்கள் இவரு ராஜ்குமார் கடத்தப்பட்டார் கடத்தப்பட்டு தமிழக தமிழகத்துக்குள்ள வைக்கப்பட்டார் அந்நேரம் வந்து ரொம்ப பெரிய கொந்தளிப்பு வந்து கர்நாடகத்துல இருந்தது ஆனால் கலைஞர் தயங்காமல் வந்து பெங்களூர் போனாரு போய் எஸ் எம் கிருஷ்ணாவோட பேசினாரு பேசி இதை மேற்கொண்டு நம்ம எப்படி இதை டேக்கிள் பண்ணணும் ரெண்டு அரசுகளும் சேர்ந்து இந்த பிரச்சனை தீர்க்கணும்னு சொல்லிட்டு வெளியில் வந்தபோது பத்திரிகை நிறுவர்களை சந்திக்கிறதுக்கு அவர் தயங்கலை நிருபர்கள் இருந்தாங்க அப்போ பத்து ரெண்டு ரெஸ்பான்சிபிள் கொஷின்ஸ் வந்தது அந்நேரம் இவரும் வந்து ரொம்ப பொறுப்போட பொறுப்போட பதில் சொல்லிட்டு இருந்தார் அப்போ ஒரு நிருபர் வந்து கொஞ்சம் தேவையில்லாம ஒரு வினா என்னமோ ராஜ்குமாரும் போது திட்டம் போட்டு தமிழ்நாடே கடத்திட்ட மாதிரி ஒரு வினாவை எழுப்பினார் ஆனா உடனடியாக கலைஞர் வந்து கோவப்படல ஒன்னும் செய்யலை ஆனா அதே சமயம் அந்த வினாவை எதிர்கொள்ளாம இருக்கக்கூடாது திரும்பி அமைதியா அவர்கிட்ட கேட்டார் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் நண்பரே அப்படின்னாரு ஒரே ஒரு கேள்வி திருப்பி கேட்டார் எஸ் எம் கிருஷ்ணா அந்நிய இன்டர்வியூ பண்ணார் ரெண்டு சிஎமே வந்து ரொம்ப பொறுப்பார் எஸ் எம் கிருஷ்ணா வந்து தட்ஸ் நாட் அ நெசஸரி கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி இவரை வந்து அழைச்சிட்டு கூட்டு போயிட்டார் அதை பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ரெண்டு முதல் இவர் வந்து கர்நாடகாவுக்கு போகக்கூடாதுன்னு கூட இவர் அட்வைஸ் பண்ணாங்க ஆனால் இவர் அதை பற்றி கவலைப்படல போனார் எஸ் எம் நேரடியாக சந்தித்து பேசினார் ஏன்னா என்னுடைய மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தன் உங்களுடைய மாநிலத்துடைய ஒரு மேட்னி ஐடியாவில் வந்து கடத்திட்டு போய் எங்கள் மாநிலத்து எல்லைக்குள்ளே வச்சுருக்காரு நாங்கள் அதை டேக்கிள் பண்ண முயற்சி கொடுந்தோம் நான் இங்கே வந்து உங்களை பார்க்குறது முறைன்னு சொல்லி கலைஞர் நினச்சார் அதுதான் மெச்சூரிட்டி அதே மாதிரி தான் இன்னைக்கு ராகுல் வந்து இவரை போய் பார்த்ததுங்கிறது நல்ல மெச்சூர்டு அப்ரோச் சந்தேகமே கிடையாது இந்த பதினைந்து ஆண்டுகளாக ஹசீனாவுக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்குது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான செய்தி தான் சார் அந்த வர்த்தக ஒத்துழைப்புல பாதுகாப்பு ஒத்துழைப்புல பல்வேறு விஷயங்கள்ல இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நெருக்கமான ஒரு உறவு இருந்தது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொள்ள முடியுது இந்த பீரியட்ல இப்போது இடைக்கால அரசுக்குள்ள வரக்கூடியவர்களோடு அரசுக்கான தொடர்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்ம அரசுக்கான இந்திய அரசுக்கான தொடர்புங்கிறது இல்லாம போயிருக்கும் அவர்களோடு இப்ப இந்த இடைக்கால அரசோடு என்ன விதமான ரிலேஷன்ஷிப்பை இந்தியா மெயின்டைன் பண்ணும் புதிதாக எந்த மாதிரி அது டெவலப் ஆகும் இந்த இடைக்கால அரசினுடைய தன்மை எத்தகையதாக இருக்கும் டெமோக்ராட்டிக்கா இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அல்லது ரிலிஜியஸா அதிகமாக சாய்ந்து இருக்கிற சாய் கொண்டதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இந்த மாதிரி போகும்னு பாக்குறீங்க சார் அதாவது முதல்ல இராணுவம் வந்த உடனேயே இராணுவம் வந்து இப்ப சொல்லும் அவங்கள பிடிக்கல நீங்கள் போராட்டம் நடத்துனீங்க அவங்க போயிட்டாங்க இப்போ போராட்டத்தை நிப்பாட்டிங்க இதுக்கு மேலே போராட்டம் நடத்தினீங்கன்னா அதை நாங்கள் டாலரேட் பண்ண மாட்டோம் போராட்டம் தேவையில்லை எனவே போராட்டம் கூடாது அப்படி ராணுவம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க ஏன்னா இராணுவத்தில் உள்ள சில பேருக்கும் ஹசீனா போகிறது வந்து சந்தோஷம் தான் அவங்க போனதுக்கப்புறம் நாட்டை வந்து சிரத்தோடு வச்சுருக்கணும் அப்போ என் பரப்ப இது எய்ம் அக்கம்ப்ளிஷ்ட் அதனால் இனிமேல் வந்து நாட்டில் அனாவசியமான தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இவங்க வந்து பார்ப்பாங்க அதில் வெற்றி காண்பார்கள் இனிமேல் மாணவர்களுடைய போராட்டங்கிற பேரில் யாரும் எந்த போராட்டமும் நடத்த முடியாது ஆனால் பல பேர் உயிரிழந்ததுக்கு வந்து இவங்க சொல்லியிருக்காங்க அதெல்லாம் நாங்கள் நிதி விசாரணை நடத்துவோம் மாணவர்கள் அரசு பண்ண இந்த லிபரல் மிஷன்ஸ் நிறைய எடுப்பாங்க உள்நாட்டு கலவரத்தை தடுப்பதற்கு எல்லாம் பண்ணுவாங்க இந்தியாவுடைய அப்ரோச் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டா இந்தியா வந்து எந்த ஒரு நாட்டு கூடையும் பகைமை பாராட்ட முடியாது பங்களாதேஷ் பாராட்ட முடியாது அப்ப இவங்க வந்து பொதுவாக இந்த மாதிரி இதில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்முடைய பீரோ கட்ஸ்ல எக்ஸ்ரல ஃபேஸ்ல இருக்கிறவங்க போகும்போது ஹசீனா ஆட்சியில இருக்கும்போதே எதிர்கட்சி தலைவர்களோடு நல்லுறவு வச்சிருப்பாங்க அதுல சில பேர் வந்து தே ஆர் தே விகம் ஹைலி சக்ஸஸ்ஃபுல் இன் கலஸ்டிகேட்டிங் தி அப்போஷன் லீடர்ஸ் அவங்க அவங்களுடைய எபிலிட்டியை பொறுத்து அந்த மாதிரி ஆட்டம் அந்த மாதிரி ஆட்களை சூஸ் பண்ணி இப்ப பங்களாதேஷுக்கு வந்த அனுப்புவாங்க இந்த நார்மலா இதுதான் ஒரு பிராக்டிஸ் அப்ப நடந்து

குழம்பிய குட்டையில மீன் மீன் பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்ய தானே செய்வாங்க ஆமா கண்டிப்பா கண்டிப்பா செய்வோம் அப்ப இந்த ட்ரபிள் வந்து அங்கு அங்கு வந்த இந்த போராட்டமும் இந்த விளைவும் இந்தியாவுக்கு என்னென்ன விதமான பாதிப்பை உருவாக்கும் அப்படிங்கிறதும் வரக்கூடிய விஷயங்கள்ல வர வரக்கூடிய நாட்களில தான் பார்க்க முடியுமா ஆமாங்க நமக்கு இருக்க தொந்தரவு என்னன்னா நம்மளை வந்து சுத்தி உள்ள நாடு நம்மளோட பார்டர் உள்ள நாடு எல்லாமே நம்மளை பிக் பிரதர்னு நினைக்கிறாங்க நம்மளை ஃபாலோ பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறாங்க சீனாவை பத்தி அந்த பயம் இல்லை சீனா உண்மையிலேயே சாலவ் பண்ணுவாங்க ஆனா நம்ம கூட பார்டர் இல்லையா அதனால சுப்பிரமணியன் சுவாமி மாதிரி அழக சும்மா இருக்கிறது இல்ல இலங்கையில வந்து இது வந்ததுன்னா தொந்தரவு வந்ததுன்னா அப்போ பல எடுத்து அது இந்தியாவுடைய ஒரு மாநிலம் ஆக்கிடணும் அதுதான் அப்படின்னு சொல்லி இந்த தூவி விட்டு போயிடுவாரு இப்ப அது அங்க வந்து பயங்கரமான ஒரு பயத்தை உருவாக்கும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இப்போ இந்தியா வந்து இட்ஸ் இட்ஸ் இந்த வெரி அன்பார்ச்சுனேட் பொசிஷன்

ரொம்ப நன்றி சார் நிகழ்ச்சி நிறைய செய்யலாம் நினைக்கிறேன் நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க சார் தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார் நண்பர்களே உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்